காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் மறைவையொட்டி மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும், முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியும் மாவட்ட தலைவர் GKK Murugadoss தலைமையில் நடைபெற்றது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில தலைமை செய்தியாளர் எம். அருள்முருகன், மாநில செயலாளர் துரை சேனாதிபதி, மூத்த நிர்வாகி எஸ். இளங்கோவன், இந்து முன்னணி நிர்வாகி சிவசுப்பிரமணியம், பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், செந்தில் அதிபன் மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி, அணி பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் ஒரு அடைமொழி இருக்கும். அஞ்சான் அஞ்சான் நமக்கு சொல்லும்போது இலகணேசனை பற்றி சொல்லும்போது லட்சிய வீரர் இலகணேசன் அப்படிதான் கட்சியிலே வந்து படம் போட்டு லட்சிய வீரர் இலகணேசன் தான் போட்டிருக்காங்க. நமக்கு அருகாமையில் உள்ள தஞ்சை மாவட்டத்தில் பிறந்து தன்னுடைய இளம் வயதிலிருந்து RSS இயக்கத்தில் ஈடுபாடாக இருக்கிறாரு. கோவில் நிலங்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து பட்டா போட்டு கொடுக்கும்போது என்னால ஒரு நெருக்கடி நிலை காலத்துல இளையான்குடி கிராமத்துலதான் இலகணேசன் தங்கியிருந்தாங்க. அதனால அந்த சவுந்தரங்க குடும்பத்துக்கு இளையான்குடியில் இருக்க சவுந்தரங்க குடும்பத்துக்கும் நம்ம பொறுப்புல இருக்கும்போது சரி, வீட்டும் பொறுப்பு சரி, நடந்து போன நிறைய இழப்பீடு கூட பார்த்துட்டோம். இலகணேசனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சங்கத்துல வந்து RSS கொள்கை விளக்க போட்டி மாமா கட்சி நடத்த போறோம் போது அப்ப இருந்த இஸ்லாமிய வகுப்புவாதிகளால கல்லெறியப்பட்டு ஒரு சம்பவம் நடந்தது. அப்ப இங்க ஒரு நல்ல ஒரு எதிர்ப்பு இருந்தாரு.